பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 நியூ இயருக்கு உண்டான offer பற்றின பதிவு தான் இது. இப்போ வந்து நம்ம சடனாக இன்றைக்கி வந்து என்ன போட்டோம் அப்படின்னா, 31/12/2023 அன்னைக்கு ஒரு offer வந்து நம்ம டிசைனிங் வந்து 50 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலௌன்ஸ்
இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அப்படின்னு காலையில் தான் போஸ்ட் பண்ணியிருந்தோம். நம்மளுடைய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இன்ஸ்டா ஐடியா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சதாக இருக்கட்டும், அது போக ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நம்ம அனுப்பியிருக்கிறோம். ஸோ எல்லா பதிவுக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ். இன்றைக்கி ஃபுல்லாக ஃபோன் காலு, டிசைனிங் ஆர்டர் நிறைய வந்திருக்கு. ஸோ இதை நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக நம்ம என்ன ஒரு பிளான் பண்ணி 2024 ஜனவரி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு offer பண்ணலாம் நம்ம ஸ்டுடியோவில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம்.
வரக்கூடிய இருக்கும் அப்படின்னா
இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதில் இந்த பதிவு வரும் அப்படின்னா, நம்ம யூடியூப்பில் பதிவு பண்ணுவோம், இன்ஸ்டா ஐடியில் பண்ணி பண்ணுவோம். ஸோ நம்ம என்ன offer கொடுக்குறோம் நம்ம ஸ்டுடியோவில் இருந்து அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நம்ம இன்ஸ்டா ஐடியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அல்லது உங்களுக்கு இன்ஸ்டா ஐடி தெரியலையா, லிங்க் இருக்கும், லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இன்ஸ்டா ஐடிக்கு கூட்டு போயிடும். அல்லது வாட்ஸ்அப்பில் எனக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய கம்யூனிட்டி குரூப்பு இருக்குது, அதில் வந்து உங்கள் நம்பரை வந்து ஆட் பண்ணி வச்சுக்கிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் போஸ்ட் பண்ணுற எல்லா பதிவும் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். ஸோ நம்மளுடைய ஸ்டுடியோவில் என்னென்ன offer கொடுக்குறோம், என்னென்னைக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது எல்லா தகவலுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிடுங்க. டயத்தை வேஸ்ட் பண்ணி, அதாவது டைம் பாஸுக்கு கால் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணாதீங்க. நீங்கள் செஞ்சு கொடுங்க, பணம் போடுறோம் அப்படின்னீங்கன்னா அந்த வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னா பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா மட்டும்தான் உங்களுடைய ஜாப் வந்து எடுக்கப்படும். ஏன்னா டிசைனிங் பண்ணிவிட்டு வேண்டான்னு சொல்கிறாங்க நிறைய பேர். ஸோ அதனால் அந்த தப்பை நாங்கள் ஆரம்பத்தில் பண்ணதுனால இந்த தடவை அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம். அதாவது என்ன அப்படின்னா, நிறைய பேர் கடனுக்கோ அல்லது நமக்கு தானே என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க. யாராக இருந்தாலும் வேலை வேறு பிஸ்னஸ்ஸு, அதை வந்து நான் பழக்கத்துக்காக பிஸ்னஸை விட முடியாது, சரிங்களா?
நம்மளுடைய பிஸ்னஸ் பழக்கம் வேறு.
அதனால் நீங்கள் பண்ணணுமா யூஸ் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா கால் பண்ணுங்கள், எந்த டீட்டெயில்ஸ்னாலும் சொல்லுவோம். நம்ம ஸ்டுடியோ ஒர்க்குக்கு மட்டும் இல்லை, இ சேவை மையம் சார்ந்து எந்த தகவல் இருந்தாலும் சரி உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு என்ன தகவல் தேவையோ நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து அலைய வேண்டாம், வாட்ஸ்அப்லேயே எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வேலை எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்லேயே முடிச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் 90% உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஓடிபி மட்டுமே போட்டு உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி வேலையை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் சொல்கிறேன், முக்கியமாக வரக்கூடிய 2024 ஜனவரி மாதம் வந்து ஒவ்வொரு வாரமும் அல்லது 2 நாளோ 3 நாட்களுக்கு ஒரு முறையோ ஒவ்வொரு offer பண்ணுறதா இருக்கிறோம். ஸோ அது என்ன offer அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம அந்த டைமிங்கில் நம்மளால் என்ன offer கொடுக்க முடியுமோ பெஸ்ட்டாக அதுக்கு உண்டான ஆஃபரு நம்ம என்னென்ன பண்ணலாம். அதாவது உதாரணத்துக்கு ஃபோட்டோ ஃப்ரேமு, கிஃப்ட் ஐட்டங்கள், ஸோ இந்த மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்டு இப்போ இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறோம் அட்வர்டைஸ்மெண்ட்டு சம்மந்தமான ஒரு பதிவு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த டைமுக்கு தக்கன ஒவ்வொரு பதிவு போட இருக்கிறோம். தேவை அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எதுவும் தேவை அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் தேவை அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிடட்டும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம ஐடிஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.